மார்த்தாண்டத்தில் நகைக்கடையில் மின்சாரம் தாக்கி ஊழியர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உண்ணாமலைக்கடையை சேர்ந்தவர் சிவகுமார், வயது ஐம்பத்தி மூன்று. இவர் கடந்த சில வருடங்களாக மார்த்தாண்டம் அருகே பம்மத்தில் உள்ள ஒரு நகைக்கடையில் நகைகளை சுத்தப்படுத்தி புதுப்பிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தார். இதற்கான பணி அந்த கடையின் மொட்டை மாடியில் உள்ள ஒரு அறையில் நடக்கும். இந்த நிலையில் சிவகுமார் நேற்று இரவு ஏழு மணிக்கு கடையில் நகைகளை எந்திரம் மூலம் பாலிஷ் செய்யும் பணியில் ஈடுபட்டார். அப்போது மற்ற ஊழியர்கள் கடையில் இருந்தனர். வெகுநேரமாகியும் சிவகுமார் கீழே வரவில்லை. மேலும் மாடியில் எந்திரம் இயங்கும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. இதனால் சந்தேகமடைந்த ஊழியர்கள் மாடியில் சென்று பார்த்தபோது அங்கு சிவகுமார் பிணமாக கிடந்தார். இதனை பார்த்ததும் ஊழியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். வேலை செய்தபோது மின்சாரம் தாக்கி சிவகுமார் இறந்தது தெரியவந்தது. இதுபற்றி தகவல் அறிந்ததும் மார்த்தாண்டம் போலீசார் விரைந்து வந்து பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். இது தொடர்பாக மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விபத்தில் உயிரிழந்த சிவகுமாருக்கு மனைவியும் ஒரு மகனும் உள்ளனர். கடந்த வாரம் இதே நகைக்கடையில் வேலை பார்த்த ஊழியர்கள் அனீஷ் இரண்டு பெண்களுடன் சேர்ந்து ஐம்பத்தி நான்கு பவுன் நகை, ஆறு கிலோ வெள்ளிப் பொருட்கள் திருடிய விவகாரத்தில் கைது செய்யப்பட்டனர். இந்த பரபரப்பு சம்பவம் நடந்து முடிவடைவதற்குள் அதே நகைக்கடையில் மின்சாரம் தாக்கி நேற்று ஊழியர் இறந்த சம்பவம் நகைக்கடை ஊழியர்கள், உரிமையாளரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.